அவங்களுக்கான இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கும், இதெல்லாம் நல்லதா நடக்கும், இது கெட்டதா இருக்கும். திடீர்னு வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, நல்ல மேனேஜர் லெவல்ல இருப்பாங்க, அவங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான கிரகம் தூண்டும். நடப்பு கிரகம் தூண்டுற டைம்ல ஒர்க் பண்ண பிடிக்கல, நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க. திடீர்னு எனக்கு அரசியல் மீது ஆர்வம் வருது, நான் போய் இறங்க போறேன்.
ஸ்ரீவாராஹி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்துன்னு பலதரப்பட்ட காணொளி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் ராஜநாடி அப்படிங்கிற ஒரு புது முறையை பத்தி நம்ம தொடர்ந்து காணொளிகள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கும் ராஜநாடி முறையை பத்தி நமக்கு நிறைய தெரியாத பல விஷயங்களை சொல்ல வந்திருக்காங்க ராஜநாடி ஈஸ்வரி மேடம் அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம் மேம்.
சரி, இப்ப ராஜநாடி அப்படிங்கறதே ஒரு புதுவிதமான ஜோதிட முறை. அது வந்து மக்களுக்கு ஈஸியா புரியணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து அந்த முறையை கையாண்டுட்டு வராங்க. நிறைய விஷயங்கள் மக்களுக்கு புரியுற மாதிரி இருக்கு. சோ அதுல முக்கியமான பாத்தீங்கன்னா இந்த அதிகார கிரகம் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல இந்த அதிகார கிரகம் அப்படின்னா என்ன? அப்போ ஒருத்தருக்கு வாழ்க்கையில ஒரு கட்டத்துல வந்து அவங்களுடைய ஜாதக கட்டத்துல ஒரு கிரகம் அதிகாரம் ஆயிடுச்சுன்னா என்னெல்லாம் நடக்கும்?
இந்த நேரத்துல என்னோட குரு காப்பா சாருக்கு நான் நிறைய தெரிவிச்சுக்கிறேன். வாராகி டிவி நேயர்களுக்கும் வணக்கங்க. அதிகார கிரகம் அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா மேம், இருக்கிறதுல நம்மளோட வாழ்வியல் முறையில ஜோதிடம் அப்படின்றது ஏன் நம்ம ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா பாக்குறோம் அப்படின்னா, இப்ப ஜோதிடம்னு எடுத்துட்டோம்னாக்கா ரொம்ப யதார்த்தமா இப்ப மக்கள் மத்தியில நிறைய பார்க்கப்படுற விஷயம், ஒரு கவுன்சிலிங் மாதிரியே எடுத்துக்கிறாங்க. இப்ப இருக்க மக்கள் வந்து ரொம்ப ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா நான் டாக்டர்கிட்ட போய் எனக்கு நோய்க்கு மருந்து பார்க்கணும் இல்லையோ, ஒரு நல்ல அஸ்ட்ராலஜரை பார்த்தா எனக்கு என்ன பிரச்சனைன்றதை தெரிஞ்சுக்கணுன்றது ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய கிரகத்தின் படிதான் அவங்களுடைய நிகழ்வுகள் நடக்குது. அதை ரொம்ப அழகா பர்டிகுலரா எடுத்து கொடுக்கறது தான் அந்த அதிகார கிரகம்ன்றது.
ம்
இப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட ராசிகள்ல சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அதிகாரம்னு சொல்றோம்.
ம்
அப்ப அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அவங்களுக்கு
நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது எங்க ஜாதகத்துல சூரியன் வந்து அதிகாரமா இருக்கா இல்லையான்னு பாக்குற நேயர்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நிச்சயமா இப்ப ஈஸியா நீங்க உங்களோட ஜாதக கட்டத்தை மட்டும் எடுத்து வச்சுட்டு பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
ம்
சிம்மம், துலாம், மேஷம், கும்பம் இந்த ராசிகள் எல்லாம் உங்களுக்கு சூரியன் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சூரியன் அதிகாரம். ரொம்ப ஒருத்தர் கண்ணாடி போட்டுட்டு இருப்பாரு, டென்ஷனா இருப்பாரு, தலைவலிக்குது, அப்படியே ஒரு மாதிரி பார்க்கவே எப்ப பாரு டென்ஷனாவே இருக்கு, அந்த மனுஷன் பார்த்தாலே டென்ஷன் ஆயிட்டே இருக்காரு அப்படின்னு வாங்க இல்லையா?
ம்
அந்த மாதிரி ஆட்கள்லாம் பார்த்தோன்னே அழகா கண்டுபிடிக்கலாம், இவங்களுக்கெல்லாம் சூரியன் அதிகாரமா இருக்கு.
ம்
ஆளுமை தன்மை நிறைஞ்சவங்களா இருப்பாங்க, அவங்கள பார்க்கும் போதே தெரிஞ்சிடும். அது மாதிரி குழந்தைகள் பத்தின சிந்தனைகள் அவங்களுக்குள்ள நிறைய ஓட்டம் இருக்கும்.
ம் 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 ம்
எப்பயுமே வந்து என் குழந்தை என்ன பண்ண போறான், அடுத்து என்ன அப்படின்ற ஒரு நிகழ்வுக்குள்ள இருப்பாங்க. இவங்களுக்கு குழந்தை பிறப்பு தாமதமாகிறதுக்கு இந்த மாதிரி நிகழ்வுகள் இதெல்லாம் வந்து அவங்களோட ஒரு கிரகத்தினுடைய அதிகாரம் அப்படின்னு அவங்க எடுக்கிறோம் இல்லைங்களா, அதனுடைய வழிகள் தான் இது. ஒவ்வொரு ஸ்டெப்பா நம்ம சொல்லலாம்.
ம்.
அவங்களுக்கான இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கும், இதெல்லாம் நல்லதா நடக்கும், இது கெட்டதா இருக்கும் அப்படின்றத நம்ம ஈஸியா தெரிஞ்சுக்க முடியுங்க.
சோ சூரியன் அதிகாரமானா இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறீங்க.
ஆமா,
அப்போ ஒருத்தருக்கு ஒரு கிரகம் தான் அதிகாரம் ஆகலாமா, இல்ல 2-3 கிரகம் கூட அதிகாரம் ஆகலாமா?
நிச்சயமா மேம். இப்போ நான் சொன்ன மாதிரி சிம்மத்துல வந்து சூரியன் மட்டும் இல்லாம கூட ஒரு 3 கிரகங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அது 3 கிரகத்தினுடைய அதிகாரம் தான். இந்த 3 கிரகம்
அது கூட சேர்ந்து இருக்கிறதுனால 3த்துக்குமே பவர் இருக்குங்கிறீங்க.
நிச்சயமா மேம். இப்ப எப்படி ஒரு வீட்டுல வந்து எல்லாம் ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கும், நம்ம அப்பா, சித்தப்பா, மாமா எல்லாரும் ஒன்னா இருக்கோம் இல்லைங்களா? அப்படி நம்ம எல்லா உறவுகளும் ஒன்னா இருக்கும்போது இப்ப அப்பா தான் இந்த வீட்டுல யாரு தலைவன் அப்படின்ற ஒரு பதவி கொடுக்குறாங்க இல்லைங்களா? அதுதான் அங்க வந்து மெயின் பாயிண்டா நம்ம பாக்குறோம். அப்ப அப்பான்றதுக்கு சித்தப்பா இல்லைன்னு ஆயிடுமா, மாமா இல்லைன்னு ஆயிடுமா? இப்ப இவங்களுக்கும் அந்த மரியாதை கொடுப்போம். ஆனா முதலிடம்ன்றது அப்பாக்கு.
அப்பாவுக்கு தான்.
அந்த ஸ்தானத்தை நிறைவு பண்றது அப்படின்னு பார்க்கும்போது சூரியனை நம்ம முதல்ல முக்கியத்துவம் கொடுக்குறோம். அது கூட இருக்க கிரகங்களும் கண்டிப்பா அந்த பவர் இருக்கும். எங்க அப்பா ஒரு வேலை பாக்குறாங்கன்னா எங்க சித்தப்பா அதுக்கு ஒரு சப்போர்ட்டரா இருப்பார். அப்ப அவருக்கான குணாதிசயம்னு ஒண்ணு இருக்கும் இல்லைங்களா, அதுவும் சேர்ந்து செயல்படும்.
ம். சோ அது பாசிட்டிவ் தானே. எல்லா கிரகமும் ஒரு 2-3 கிரகம் சேர்ந்துருக்குமோ அவங்களுக்கு அப்ப தொடர்ந்து நல்லது மட்டும் தான் நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அப்படிலாம் இல்லைங்க மேம்.
ம்.
இந்த ராஜநாடி முறையை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எந்த ஒரு கிரகமுமே எது அதிகாரம் பெற்றிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும், அதனுடைய நன்மை இருக்கும், தீமை இருக்கும்.
ம்.
எல்லா கிரகத்துக்குமே நம்ம கிட்ட ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு அப்படிங்கும்போது நம்மகிட்ட நமக்குள்ளேயே நம்ம நெகட்டிவாவும் நம்மகிட்ட இருக்கு இல்லைங்களா? ஒரு கோவம் வருது, நம்ம சந்தோஷமா இருக்கோம், மன மகிழ்ச்சியான இன்னைக்கு நிகழ்வுகள் நடக்குது அப்படிங்கும்போது நமக்குள்ள அப்படி ஒரு பேரானந்தம் இருக்கு.
ம். ம்.
அதே சமயத்துல கோவம் வந்துச்சு அப்படின்னா நமக்குள்ள ஒரு காளியும் வெளிப்படுவாங்க இல்லைங்களா?
கண்டிப்பா.
அது எல்லாருக்குள்ளயுமே ஒரு மிருகம்ன்றது இருக்கு. அது மாதிரிதான் எல்லா கிரகத்துக்குமே அதனுடைய நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும்.
ஓகே.
இப்ப அது மாதிரி இந்த சூரியன் அதிகாரம் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா மேம். இப்போ அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கவர்மெண்ட் ரிலேட்டட்ல தான் இருப்பாங்க. திடீர்னு வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, நல்ல மேனேஜர் லெவல்ல இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட ஏஜ் டைம் வரும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான கிரகம் தூண்டும். நடப்பு கிரகம் தூண்டுற டைம்ல எனக்கு ஒர்க் பண்ண பிடிக்கல, நான் ஓனா பிசினஸ் பண்ண போறேன் அப்படின்னு இறங்கிடுவாங்க.
ஓகே. ம். ம். ம்.
என்னன்னா இந்த சூரியன் அதிகாரமானவங்கனால போய் இன்னொருத்தவங்க கை கட்டி வேலை பார்க்க முடியாது.
ஓகே. அவங்க முதலாளியா இருக்கணும், லீடரா இருக்கணும் தான் நினைப்பாங்க.
நிச்சயமா அந்த லீடர்ஷிப்ன்றது அவங்களுக்கு தனித்துவமா இருக்கும்.
ஓகே.
அவங்களோட இதுலயே வந்து பெயர்லயே பொறிக்கப்பட்டது மாதிரின்றது மாதிரி சூரியன் அதிகாரமானவங்களுடைய கிரக பார்க்கத்தானே சொல்லலாம். இவங்க சொந்த தொழில் ஒரு குறிப்பிட்ட ஏஜ்ல வந்துருவாங்க.
ம்.
எடுத்தோடனே பாக்குறோம் அவங்க ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு இவங்க சொந்த தொழிலுக்கு வர போறாங்க, இல்ல அரசு துறை அதிகாரியா இருப்பாங்க. சம்பந்தமே இருக்காது, நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க. திடீர்னு எனக்கு அரசியல் மீது ஆர்வம் வருது, நான் போய் இறங்க போறேன், அரசியல்ல ஜாயின் பண்ண போறேன்னு வாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி ஆட்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா சூரியன் அதிகாரமா இருக்கும், வலுவா இருக்கும். இப்ப சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற பெயர்கள்னு குறிப்பிட்ட பெயர்கள் எடுத்துக்கலாம். அருண், பிரகாஷ், சிவா, சங்கர், பாஸ்கர், இந்த மாதிரியான பெயர்கள்.
ம்.
ஆதித்யா, ஆதவன், இந்த மாதிரியான பெயர்கள்லாம் வந்துச்சு.
அதாவது சன்னை சுத்தி இருக்கிற பேர்கள் கொண்டவங்க வந்து சூரியன் ஆதிக்கத்துல இருப்பாங்க.
நிச்சயமா மேம்.
ம்.
சூரியன் ஆதிக்கம் பெற்ற பெயர்கள் இந்த. அதே மாதிரி பெண்கள் எடுத்துக்கலாமே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரேகா, ஷீலா, பானு, லாவண்யா, இந்த மாதிரியான பெயர்களா இருக்கவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பாங்க. அவங்க வீட்டுல ஒரு ஆண்மை தன்மை அவங்ககிட்ட இருக்கும்.
அதாவது அவங்களுடைய ஆட்சி தான் இருக்கும். கணவர் அவங்க பேச்சதான் கேட்பாங்க.
நிச்சயமா நிச்சயமா.
ஓகே.
ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த ஆளுமை பண்பு இருக்கு இல்லைங்களா, இந்த பேர் வந்தாலே ஆளுமை பண்பு இருக்கும்.
ம். ம்.
என்னன்னா அவங்களுக்கு அந்த குடும்ப வாழ்க்கை கொஞ்சம் சிக்கலா இருக்குங்க.
ம்.
ஏன்னா விட்டு கொடுக்கறதுக்கு தயாரான கணவர் வந்துட்டாருன்னா தப்பிச்சுக்கிட்டாங்க, அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல கொஞ்சம் கான்ட்ரவைஸ் ஆகும்.
ம்.
அப்ப விட்டு கொடுத்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை முறை நல்லா இருக்கு.
ஆமா. ஓகே.
அப்ப அவங்களுக்கு தான் இந்த மாதிரி ஆட்களுக்கு கொஞ்சம் குழந்தை பிறப்பு தாமதம் இருக்கு, அதுக்காக கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க வேண்டிய சூழல்கள் இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உஷ்ணம் சம்பந்தமான உடல்ல இருக்கக்கூடிய நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த அம்மை இதெல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா, அந்த ஹீட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது மாதிரி.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ இது கூட இருக்க ஒவ்வொரு கிரகமுமே பவர்ஃபுல் ஆகும். சூரியன் கூட ஒரு செவ்வாய் இருந்தா ஒரு நோய், சூரியன் கூட சந்திரன் இருந்தா ஒரு நோய். அதே மாதிரி அதுக்கான காரத்துவம் நன்மை இருக்கு, தீமை இருக்கு. அதுக்கு
ஸோ அந்த கன்ஜங்ஷன், அந்த சூரியன் கூட என்ன பிளானட் சேர்ந்திருக்கோ அதற்கான நோய்களும் வரும். எப்படி நல்லது நடக்குமோ அதே மாதிரி அதுக்கான மைனஸ் பாயிண்ட்ஸும் இருக்கும்.
நிச்சயமா. அப்ப ஒரு ஒரு கிரகத்தினுடைய இப்ப சூரியன் சந்திரன் ஒன்னா இருக்கு அப்படின்னா அவங்க அம்மா தான் ஆளுமை தன்மையா இருப்பாங்கன்றதை அடிச்சு சொல்லிடலாம். அவங்க அப்பா வந்து கொஞ்சம் இதுவா இருப்பாரு, பட் அவர் வந்து டிராவல்லே இருப்பாரு.
ம்.
கூட வீட்டுல வந்து அவரால் ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பா மெயின்டைன் பண்ணிக்க முடியாது. இவர் மோஸ்ட் ஆஃப் the time பாத்தீங்கன்னா அப்ராட்ல இருக்காரு, வெளியூர் போயிட்டு வருவாரு, மாசத்துக்கு ஒரு நாள் தாங்க வருவாரு எங்க வீட்டுக்காரர் அப்படின்வாங்க.
ம்.
அது
ஸோ அந்த பொதுவாக அந்த அமாவாசையில பிறந்தவங்களுக்கு தான் அந்த சூரிய சந்திரன் நினைவுகள் இருக்கும்.
ஆமாங்க மேம், ஆமா மேம். சூரியன் வந்து 1 5 7 9ல இருக்கும்போது ஒரே கட்டத்திலயும் 1 5 7 அப்படி மாறி இருக்குங்க, ஏழாம் பார்வையில்
ஓகே. அதாவது 1வது இடத்துல சூரியன், 5லயோ 7லயோ 9லயோ சந்திரன் இருந்தாலும் அதை கனெக்டிவிட்டி, அதான் சேர்க்கையா தான் நம்ம எடுத்துக்கணும்.
அது கனெக்டிவிட்டியா வருது. ஆமா மேம், சேம் இப்ப நான் சொன்ன கனெக்ஷன் வந்து இதுல உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்.
ஓகே. ம். ம். ம்.
இந்த மாதிரி இருக்க அமைப்புகள் அந்த குழந்தைங்களோட ஜாதகத்தை பாத்தீங்கன்னா அதே மாதிரிதான் இருக்கும்.
ஸோ அவங்க குழந்தைங்களுக்கும் அதே மாதிரிதான் இருக்கும் அமைப்பு.
ஆமா, அமைப்பு. இப்போ ஒரு அம்மா வீட்டுல ஒரு வீட்டுல வந்து அதிகாரமா பவர்ஃபுல்லா இருந்தா லேடியா இருந்து ஒர்க் பண்றாங்க அப்படின்னா அவங்க பசங்களுக்கு லைஃப்லயும் அவங்களோட வரப்போற ஒய்ஃப் தான் ரொம்ப மெயின் ரோல் பிளே பண்ற மாதிரியான சூழல் வரும்.
ஓ, இது வந்து சூரியன் ஆட்சியா இருக்கும்போது இப்படி நடக்குமா?
நிச்சயமா மேம்.
ஓகே. ம்.
சூரியன் அதிகாரம்னால ஆட்டோமேட்டிக்கா சந்திரன் அதிகாரம் ஆயிடுது.
அந்த சூரிய சந்திரன் இணைவை பத்தி நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
நிச்சயமா மேம்,
அந்த இடத்துல வந்து அம்மா மனைவியுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும்.
ஆதிக்கம் நிறைய இருக்கு. நம்ம அமாவாசை பௌர்ணமி இருக்குல்ல மேம், இப்ப அமாவாசையில பிறந்த குழந்தைங்களுக்கு பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு பௌர்ணமியில இருக்கக்கூடிய பெண் தான் அமைவாங்க.
ஓகே.
அவங்களோட ஜாதக கட்டத்துல பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான அமைப்புகள் அப்படிதான் வரும்.
ஸோ ஆப்போசிட்டா தான் வரும்.
நிச்சயமா
பௌர்ணமியில பிறந்திருந்தா அமாவாசையா வரும், அமாவாசையில பிறந்திருந்தாங்கன்னா பௌர்ணமியா வந்துரும்.
பௌர்ணமியா வரும். இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள்.
சரி.
நம்ம நிறைய ஜாதகம் பாக்குறோம் இல்லைங்களா, எடுத்து பார்த்தோன்னே தெரியும், என்னப்பா உங்க அம்மா தான் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்காங்களா, நீங்க அப்பா வந்து கொஞ்சம் இதுவா இருக்காரா?
ஓகே. ம்.
இல்ல மேம் அப்பா வெளியூர்ல இருக்காரு, அம்மா தான் எங்களை பாத்துக்கிறாங்க, எல்லாம் அந்த ஃபுல் பர்டன் எங்க அம்மாவுக்கு தான்.
ஆ. ம். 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 ம்.
அப்ப சில லேடிஸ் வந்து சொல்லுவாங்க, மேம் எல்லா பொறுப்பையும் இதெல்லாம் போட்டு என்னை உருட்டின்னு இருக்காரு மேம், புலம்புறத நிறைய பேர் பாக்குறோம் இல்லைங்களா.
ம். ம்.
அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த கணவன் மனைவி உறவு என்னதான் நல்லபடியா இருந்தாலும் அவங்களுக்கான உறவுகள் அந்த நேரத்துல கட்டாகுது.
ம்.
ஒரு தாம்பத்தியன்றத வந்து உங்களுக்கு இல்லாம இருக்கு இல்லைங்களா.
ம்.
இவங்க வந்து வெளியில போயிடுற டைம்ல அவங்களுக்கான உறவு நிலை பேரளவுல கணவன் மனைவியா இருக்காங்க, பெருசா வந்து அதுக்கான இடங்கள் கிடைக்கிறது இல்ல.
ம்.
சந்திரன் வந்து கொஞ்சம் நல்ல பவரா இருக்கு அப்படிங்கும்போது இவங்களுக்கு வந்து அந்த சந்திரன் சம்பந்தப்பட்ட நோய்களும் அவங்க அம்மாவுக்கு இருக்கிறதுக்கு பார்க்க முடியும்.
ஓகே.
இப்ப நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, திடீர்னு டயபெட்டிக் வர்றது, அந்த சந்திரன் கூட இருக்கு இல்லைங்களா சந்திரன், அவங்களுக்கு நிறைய மன உளைச்சல் ஆகும்.
அதான் இந்த சந்திரன் கூட சூரியன் கூட சந்திரன் கனெக்டடா இருக்கும் பொழுது.
ஆமா, இப்ப அதே மாதிரி இந்த 1 1 5 7 9 இருக்கும் போதே அது ஆட்டோமேட்டிக்கா பவர் ஆயிடுறது.
கனெக்ட்.
அப்ப சூரியனுக்கான காரகத்துவம் என்னவோ அதனுடைய எல்லாமே தெரியும், எல்லாமே வெளிப்படுது. அதே மாதிரி சந்திரனுக்குடைய காரகத்துவம் எல்லாமே வெளிப்படுங்க. நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு அப்படின்னு.
ம்.
அவங்க அம்மாக்கு மன உளைச்சல் அதிகமா இருக்கும்.
ம்.
ஒரு வேலையை செய்யறதே நமக்கு ரொம்ப கஷ்டம்.
ம். ஆமா.
இதுல அப்பாவோட வேலை சேர்த்து பார்க்கணும், குழந்தைய பார்க்கணும், ஏகப்பட்ட வேலைகள் பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க.
ம்.
அப்ப அது மாதிரி ரொம்ப நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
அதீத சிந்தனைக்குள்ள ஆட்படுறாங்க.
ம்.
இவங்களுக்குலாம் தூக்கம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும்.
ஓகே.
ரொம்ப கவலைகள் ரொம்ப நிறைஞ்சவங்களா இருப்பாங்க. ஒரு போன் எடுத்தானா ஏகப்பட்ட புலம்பு புலம்புவாங்க, அதுங்க இப்படிங்க இப்படிங்கன்ட்டு புலம்பிகிட்டே இருப்பாங்க. அவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த சந்திரன் அதிகாரமா இருக்கும்.
ஓகே.
அப்ப இப்ப நான் சொன்ன இதுல வந்து சூரியன் சந்திரன் அதிகாரமா,
அதிகாரம் அப்படின்னு நீங்க சொல்றது சந்திரன் இப்ப வந்து எங்கெல்லாம் இருந்தா அதிகாரமா இருக்கும்?
இப்ப சந்திரனுக்குன்னு ஒரு சில இடங்கள் இருக்கு மேம்.
ம்.
குறிப்பிட்ட கட்டங்கள் ராசி கட்டங்கள்ல இருந்தது அப்படின்னா அதிகாரம்னு பாக்குறோம். அதுல பாத்தீங்கன்னா கடகம், ரிஷபம், மகரம், விருஷகம் இந்த இடங்கள்ல எல்லாம் வந்து சந்திரன் இருந்துச்சு அப்படின்னா இவங்க கண்டிப்பா ஒரு ஐடி ஃபீல்ட்ல இருப்பாங்க. வெளிநாட்டுக்கான ஒரு நிலைகள், வெளிநாடு போகக்கூடிய தொடர்பு அப்படின்றது இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடுறது.
ம். ம்.
அவங்களால வந்து ஏதோ ஒரு காலகட்டத்துல ஒரு சும்மா இல்லைங்க எனக்கு வயசாயிடுச்சு நீ எங்கங்க போக போறேன் அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
ஒரு ஆன்மீக பயணமாவது போயிட்டு வருவாங்க.
ஓகே. ம். ம்.
அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் அவங்களுக்குள்ள வந்துருதுங்க.
ஸோ இப்போ இந்த சந்திரன் சூரியன் காம்போ இருக்கிறவங்களுக்கு நம்ம இந்த தசைகளுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறோம் இல்லையா? இந்தந்த திசைகள் நடக்கும் பொழுது இந்த மாதிரி மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ இந்த சூரிய திசையில இருக்கிற, ஐ மீன் சூரியன் ஆதிக்கமா அதிகாரமா இருக்கிறவங்களுக்கு இந்த சூரிய திசையில என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்?
நிச்சயமாமா. இப்ப சூரிய தசைன்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா நான் சொன்னேன் இல்லைங்களா, எப்படி வந்து ஒரு கிரகம் அதிகாரம் பெற்றுச்சோ அவங்களுக்கான பவர்ஃபுல்லான இடத்த பிடிக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த சூரியன் தசா புத்தியில வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா திடீர்னு வேலையில இருந்து தொழில் மாற்றத்துக்கு வருவாங்கன்னு சொன்னேன் இல்லையா. குறிப்பிட்ட கிரகங்கள் கோச்சாரத்துல தூண்டும் போதும் சரி, அதே சமயத்துல இந்த தசா புத்திகள் தான் அதை வந்து ஒரு விஷயத்த அப்ளை பண்ண வைக்கும்.
ஓகே. ஓகே.
பிராக்டிக்கல் லைஃப்ல வந்து அப்ளை பண்ண வைக்கிறதுக்கான இடம்னு பார்த்தோம்னாக்கா இந்த தசா புத்திகள்.
ஓகே.
இப்ப அது மிக்க பிளே பண்ணதுன்னே சொல்லலாம். இப்போ வந்து சூரிய தசாலதான் ஒருத்தர் என்ன பண்ணுவாருன்னா தொழில் துவங்குவார்.
ஓகே.
அவருக்கான அங்கீகாரம்.
So வேலைக்கு போயிட்டு இருப்பாரு, சடனா வந்து நம்மளே வந்து ஓனா பிசினஸ் பண்ணலாமே அப்படிங்கிற அந்த ஒரு ஊன்றுதல் எப்ப வரும்னா சூரிய தசை நடக்கும் பொழுது.
ஆமா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் வேலைக்கு போயிட்டு இருப்பாரு அந்த மனுஷன். ஏன்னா அவருக்கு அந்த ஒரு கான்பிடன்ட் லெவல் வராது.
ம்.
அந்த கான்பிடன்ட் லெவல் இருக்கு இல்லைங்களா, அதை கொடுக்கறது அந்த சூரிய தசை.
ஓகே. ம்.
அப்ப அந்த சூரிய திசையில வந்துதான் இவங்க இவங்களுக்கான அங்கீகாரத்தை தேடுறாங்க. ஒரு ஆளுமை பண்பு. இப்ப எப்படி நமக்கு எலெக்ஷன்ஸ் எல்லாம் வருது இல்லைங்களா, ஒரு ஒரு தேர்தல போய் நிக்கணும் அப்படின்ற அளவுக்கு அந்த கான்பிடன்ட் எப்ப வரும்னா அவங்களுக்கு இந்த சூரிய தசையில தான் வரும்.
ம்.
நிறைய நீங்க அதிகாரிகள்லாம் எடுத்து பாருங்க, சூரிய தசையினுடைய அந்த மாதிரி நேரத்துலதான் இவங்க ஒரு அப்ளை பண்ணிட்டு அதுக்குள்ள என்ட்ரி ஆயிருப்பாங்க.
ஓகே. ஓகே.
அதே மாதிரி அவங்களோட பெயர்கள் வந்து பெயர்களுமே வந்து சூரியன் ஆதிக்கம் பெற்ற பெயர்களாவே இருக்கும்.
ம்.
இன்னைக்கு அரசியல்ல நிறைய பார்க்க முடியுது நம்மளால. நிறைய பேருடைய பெயர்கள் வந்து சூரியன் ஆதிக்கம் பெற்ற பெயர்களாவே நிறைய பாக்குறோம் நம்ம. அந்த மாதிரியான பெயர்கள் இருக்கவங்க வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பாங்க. இப்ப அதே மாதிரி அண்ணாமலை, அருணாச்சலம் இந்த மாதிரியான பெயர்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா.
ஓகே. ஆமா ஆமா ஆமா.
இதெல்லாம் ரொம்ப வாழுமை தன்மை இருந்து இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப அரசுத்துறை அதிகாரியா அப்படின்னு வர்றதுக்கு இப்ப எக்ஸாம்பிள் நம்ம இவரே எடுத்துக்கலாம், அண்ணாமலை சாரே எடுத்துக்கிறோம் அப்படின்னும் போது அவர் அரசுத்துறை அதிகாரியா இருந்து இன்னைக்கு ஒரு போஸ்டிங்ல இருக்காங்க.
ஆமா ஆமா.
நாளைக்கு அவர் நினைக்கக்கூடிய ஒரு பெரிய அளவுல அச்சீவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்றதையும் பார்க்க முடியுது.
அருமை அருமை. சோ இந்த சூரியன் ஆதிக்கமா இருக்கும்போது அந்த திசைகள் நடக்கும்போது அந்த ஆளுமை தன்மை அதிகமா இருக்கும். இதே சந்திர திசையில அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்?
நிச்சயமா மேம். சந்திர தசையில என்னன்னா, இப்ப சந்திரன் எடுத்துட்டோம்னாக்கா நம்ம மனோகாரகம்னு சொல்றோம், நம்மளோட மனசு, அப்புறம் நம்மளுடைய தாய்மை. சந்திரன் எங்கெல்லாம் பவர்ஃபுல்லா இருக்கும்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த சந்திரன் அந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா பவர் ஆயிடுறது. இந்த தசைகள் வரும்போது என்ன நடக்குதுன்னா, இவங்களுக்குள்ள அந்த நார்மலாவே சந்திரன் பவர் ஆனாலே அவர் அன்பு, ஒரு தாய்மை. இப்ப நம்ம மெடிக்கல் ஃபீல்ட்ல இருக்கவங்க எல்லாம் பாருங்க, மோஸ்ட் ஆஃப் நர்ஸுங்களுக்கு எல்லாமே அந்த சந்திரன் இதுவா இருந்தாதான் நடக்கும்.
ஓகே, அந்த மெடிக்கல் ஃபீல்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் முக்காவாசி இந்த சந்திரனுடைய ஆளுமையில இருக்கிறவங்க.
என்ன நம்ம அன்பு நிலைன்ற ஒரு தாய்மைக்கான நிகரான ஒரு விஷயம் எப்படின்னு ஒரு அருவருப்படாம நம்மள எல்லாத்தையும் ஒரு குழந்தை மாதிரி வச்சு ஹேண்டில் பண்ணிக்கிறாங்க இல்லைங்களா. அதெல்லாம் எங்க இருந்து வருது அப்படின்னா தாய்மை உணர்வு அப்படின்னாலே இது சந்திரன் தான்.
கண்டிப்பாக.
அவங்களுக்கு அந்த மனம் ஒப்பணும். நம்ம மத்த நாங்களும் நம்மளாம் போய் செய்ய முடியாது. அந்த சந்திரன் அதை பலம் பெற்றிருக்கவங்களாலதான் போயிட்டு ஒரு எல்லாத்தையும் கிளீன் பண்ணி செய்யக்கூடிய அந்த சூழல்கள் இருக்கு.
ம்
அப்ப இந்த தசா புத்திகள் வரும்போது என்ன நடக்குதுன்னா, இவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா வீடு கட்டணும்னு தோணும், நிலம் புலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முடிவெடுக்கணும்னு நினைப்பாங்க.
ம் ம்
திடீர்னு எனக்கு ஐடியாவே இல்லைங்க, திடீர்னு வீடு வாங்க சூழல் தோணுச்சு, நான் வாங்கினேன், எதிர்பார்க்கவே இல்லை, பணம் கூட எதிர்பார்க்கல, திடீர்னு ஒருத்தவன் ஃப்ரெண்டு வந்து கொடுத்தான், ஆரம்பிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்வாங்க. அவங்களுக்கு அந்த தசா புத்திகள் நடந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அதுக்கான நிகழ்வுகளை கொண்டு வந்து சேர்த்துது. அந்த நேரத்துல தான் இவங்க வெளிநாட்டுல போவாங்க, பசங்க படிப்புக்காகவோ தன்னுடைய ஆன்மீக பயணமா வயதானவங்களா இருக்கட்டும், எந்த வயதினருக்கும் ஒரு இது கிடையாது.
ம்.
ஆனா இந்த சந்திர தசா புத்தியில வந்து இவங்க வீடு கட்டுறது, கம்பல்சரி வெளிநாடு போறது, இதுக்கான நிகழ்வுகள் எடுக்கிறாங்க.
ஸோ அந்த மீடியா ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த சந்திர திசை எந்த மாதிரி ஒரு பிளஸ் பாயிண்டா இருக்கும்?
நிச்சயமா நிச்சயமா சந்திர தசை நல்லா இருந்தா மட்டும்தான் மீடியா லைன்ல வர முடியும்.
ஓகே,
அதுக்கு மீடியா லைன்ல வர்றதுக்கா இருக்கட்டும், அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட், ஃபுட் இண்டஸ்ட்ரி, நம்ம விவசாயம்ன்றோம் இல்லைங்களா, அது எல்லாமே உங்களுக்கு சந்திரன்ல தான் நடக்கும். அந்த தசாபுத்தி காலங்கள் அவங்களுக்கான வாய்ப்புகள் அதீதமா கிடைக்கும்,
அந்த டயத்துல அவங்களால அந்த சாதிக்க முடியும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்கும்.
நிறைய கிடைக்கும்.
ஓகே.
இப்ப எவ்வளவு நாள் நம்ம முயற்சி பண்ணிட்டே இருக்கோங்க, எங்களுக்கு எந்த சக்சஸுமே கிடைக்கலன்னு வாங்க மீடியா லைன்ல.
ம்
திடீர்னு பாத்தீங்கன்னா எங்களுக்கு சந்திர தசா புத்தி காலங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல வாய்ப்பு தேடி வரும். நான் எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு இவ்வளவு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது அப்படின்னுவாங்க.
ம். ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து இந்த ஆளுமை ஒருவருடைய இந்த ஜாதக கட்டத்துல வந்து இந்த சந்திரனும் சூரியனும் ஆதிக்கமானா என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்னு இருக்கீங்க. இதே மாதிரி தான் மத்த கிரகங்களுக்கும் இதே தான் பொருந்துமா?
நிச்சயமா மேம், எல்லா கிரகத்துக்கும் ஒவ்வொரு விதமான காரகத்துவம் இருக்கு. அதனுடைய ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிகழ்வுகளை நம்ம கூட கனெக்ட் பண்ணும்.
ஸோ ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு கிரகம் இல்ல 2-3 கிரகம் கூட ஆதிக்கமானா எந்த அளவுக்கு பிளஸ்ஸோ அதே அளவுக்கு மைனஸும் இருக்கும்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு அழகான விளக்கம் கொடுத்துருக்கீங்க.
நிச்சயமா நிச்சயமா.
அடுத்த ஒரு நல்ல பதிவுல உங்களை சந்திக்கிறோம் மேடம். நன்றி.
நன்றி, வணக்கம்.